காலையிலேருந்து எதுவுமே வீடியோ போடல, அதுக்கு ரீசன் இதுதான். இது நேற்று நைட்டு எடுத்த வீடியோ. கரெக்டாக இது எடுக்கும்போது மணி 11. நேற்று நைட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு 11 மணிக்கு மேலே கிளம்பி வெளியில் போயிருந்தோம். நான் அப்புறம் தலைவர் கூட இந்துமதியை பிக்கப் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து காமன் கோயில் திருவிழா நடந்துகிட்டு இருந்தது. காமன் கோயிலுக்காக கூத்து வச்சுருந்தாங்க இன்றைக்கி. எனக்கு நான் முன்னமே சொல்லியிருக்கேன், இந்த ட்ராமா கூத்துனா அவ்வளோ இஷ்டம். நான் அதை மிஸ் பண்ணாமல் போயிடுவேன். இந்துமதியுமே என்ன மாதிரி தான், அதனால் அவளையுமே கூப்பிட்டுட்டு கூத்துக்கு தான் போயிட்டோம். அங்கே போயிட்டு நைட்டு ஃபுல்லாக ஒரே அலப்பறை தான். அதுதான் இந்த விளாக் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ஸ்நாக்ஸுக்கு உப்புக்கல்லையும் அப்புறம் சாக்லேட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் மாமியார் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம்.
நான் முடிக்கல. நல்லா பயந்துட்டுடா தம்பியா. தம்பிக்காரனா அண்ணங்காரனா? தம்பியா? நல்லா வசதி இருக்கிறான், பரவாயில்ல.
ஏய், ரீசெண்டாக தானே ஆனீங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டீ கொடுத்தாங்க. டீ போட்டு ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே எல்லாருமே சேர்ந்து குடிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் 3 மணி பக்கம் வீட்டுக்கு மறுபடியுமே வந்துட்டோம். வந்துட்டு மறுபடியும் காஃபி வச்சு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் போயிட்டோம்.
இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, நீ இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இல்லையொரு பிள்ளை என்பார் இறங்குவோர் பலர் இருக்க
ஹலோ. இங்கே தான் இருக்கும் கூத்து பார்க்குறதுக்கு.
அப்பா,
எங்க?
இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, மகனே ஏன் பிறந்தாய் மகனே பிறந்தாயோ?
ம். நானும் வரேன். இப்போ என்ன இனிமேல் திடீர்னு சொல்கிறீங்க?
உலகத்துல எத்தனை பேரு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை அப்படி என்று ஒவ்வொருவரும் உலகத்திலே அழுது கண் கொண்டிருக்கின்றார்களே.
என்கிட்ட சொல்லணும்ல.
விடிய விடிய பார்த்துட்டு விடிஞ்சதுக்கப்புறம் இந்த காமன் கிட்ட வந்து அதை கொளுத்தி விடுவாங்க. அதை கொளுத்துனதுக்கு அப்புறம் தான் அது முடியும். அதை கொளுத்துனதுக்கு அப்புறம் அந்த கூத்துல இருந்தவங்களாம் வந்து லேடிஸ் கெட்ட போட்டவங்களாம் அழுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொசீஜர். எனக்கு இந்த காமன் கதை என்னன்றது முழுசாக தெரியல. ஆனால் இது எனக்கு பிடிக்குன்றதுனால போய் பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த கூத்து ட்ராமாலாம் பிடிக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொளுத்தி விட்டது பாருங்கள், மேலே நல்லா பறக்குது இல்லை, அது கறி கறியாக பறக்கும். அதை தான் பிடிச்சி நெத்தியில் வச்சுப்போம். சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு படுத்தது தான். அதோட மதியம் 1 மணிக்கு தான் எழுந்திருந்தேன். எழுந்து சிம்பிளாக ஏதாவது சமைச்சிக்கலான்னு சாதமும் ஃபிஷ் இருந்தது, அதை அப்படியே வறுத்து வச்சுட்டு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி. அதனால தான் வீடியோ எதுவுமே இன்றைக்கி போடல. ஈவினிங் பக்கம் பக்கத்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அதனால் நான் சிவகாமி எல்லாருமே கிளம்பி அங்கே தான் போயிருந்தோம். செந்திலோட ஃப்ரெண்டு வீட்டில் தான் பாப்பாவுக்கு வந்து சடங்கு வச்சுருந்தாங்க, அங்கே தான் போயிருந்தோம். மதியம் சாப்பிட்டுட்டு அகைன் தூங்கிட்டேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக சொட்டு தூக்கம் இல்லை. அதனால் அங்கேயுமே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. டிஃபன் தான் கொடுத்துருந்தாங்க. இட்லி, பூரி, உருளைக்கிழங்கு, அப்புறம் கிச்சடி, வடை, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. இன்னைக்கு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயுமே கிவ் அவே கொடுத்துருந்தாங்க. சில்வர் டப்பா தான் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சண்டே எனக்கு இப்படி தான் இன்றைக்கி போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.